சிவகாசியில சந்தோஷமா வந்து எல்லாரும் பொண்ணு எடுப்பாங்க. ஏன்னா சிவகாசி பொண்ணு தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துவா. சிவகாசி பொண்ணு வேற ஊருக்கு வாக்கப்பட்டு போனா எத்தனை கிலோமீட்டர்னாலும் குடத்தை தூக்கி கொண்டு வந்து வீட்டு நிறைய தண்ணியை ரெப்பிடுவான்னு சிவகாசி பொண்ணுன்னா எல்லாரும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணுவாங்க. வேற ஊர் பொண்ணுன்னா சிவகாசி மாப்பிள்ளை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, நம்ம உள்ள போய் எங்க குடம் குடமா தண்ணி சுமக்கணுமே, அந்த அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் இருந்த காலம். அப்ப இந்த ஊர்ல ரெண்டு பெரியவர்கள் இருந்தாங்க, ரொம்ப முக்கியமான சமுதாய பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள். ஒருத்தர் பேர் ஐயா நாடார்னு பேர், இன்னொரு பெரியவர் ஐயா லக்ஷ்மண நாடார்னு பேர். இந்த ரெண்டு பேரும் விவசாயம் பொய்த்து போய்விட்டது, வாழ்க்கைக்கு வழி இல்லை. அப்ப நடந்து கொண்டிருக்கிறது வெள்ளைக்கார அரசாங்கம், நம்ம அரசாங்கம் கூட இல்லை. நம்ம அரசாங்கமா இருந்தாலும் காங்கிரஸ் ஒன்றும் செஞ்சிருக்க போறது இல்லை, அது வேற. வெள்ளைக்கார அரசாங்கம். அதனால நாம ஏதாவது ஒரு தொழில் துவங்கலாம். என்ன தொழில்? சிவகாசியில என்ன கிடைக்குதுன்னா எதுவும் இல்லை, தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, வறண்டு போன நிலம். அதனால நல்ல சூரியன் வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற தொழில் என்னன்னு யோசிச்சாங்க. தீப்பெட்டி தயாரிக்கிற தொழில் தான் வெயிலுக்கு ஏற்ற தொழில். நல்ல மருந்து காயும், தீப்பெட்டி ஈரப்பதத்துல வராது. அப்ப தீப்பெட்டி எங்க செஞ்சாங்கன்னா கல்கத்தாவில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவிலேயே கல்கத்தாவில தான் தீப்பெட்டி தொழில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஐயா ஐயனாடாரும் ஐயா லட்சுமண நாடார் அவர்களும் இங்க இருந்து கல்கத்தாக்கு போனாங்க. இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நூறு வருஷம் சரியா ஆகுது. இந்த வருஷம் தீப்பெட்டியின் நூற்றாண்டு விழா, தீப்பெட்டிக்கு நூற்றாண்டு விழா. அங்கே போய் இவங்க நம்ம ஐயா ஸ்டாலின் போய் வெளிநாட்டுல நான் தொழில் முதலீடுகளை கொண்டு வரேன்னு போய் ஜாலியா போட்டோ ஷூட் நடத்திட்டு வர்றார்ல, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் போட்டோ ஷூட் நடத்தல. தொழில் வாங்க, எங்க ஊருக்கு தொழில் துவங்க வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. இவங்க போய் ஒரு தீப்பெட்டி ஆபீஸ்ல போய், ஃபயர் ஆபீஸ்ல போய் லேபரா வேலைக்கு சேர்ந்தாங்க. லேபர் அங்கேயே வேலை செஞ்சாங்க, அந்த தொழிலை கத்துக்கிட்டாங்க. இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை, தீப்பெட்டி தயாரிக்கிறது. பத்து நாள் இருந்தா கத்துக்கலாம், போதும். அதுக்கப்புறம் வியாபாரத்தை கத்துக்கிட்டா போதும். தீப்பெட்டி செய்வதை கற்றுக்கொண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால இங்கிருந்து கல்கத்தாக்கு போய் அங்கிருந்து திரும்ப சிவகாசிக்கு வந்து இந்த பகுதியில தீப்பெட்டி தயாரிக்கிற தொழிலை குடிசை தொழிலாக ஆரம்பித்தவர்கள் அந்த ரெண்டு பெரியவர்கள். அவர்களால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இன்னைக்கு அது உருவாயிருக்கு. முதல்ல தீப்பெட்டி ஆரம்பிச்சோம்.
தீப்பெட்டி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல இவங்க செஞ்ச சாதனை என்னன்னா, எங்கே போய் தொழில் கத்துக்கிட்டு வந்தாங்களோ கல்கத்தாவில், அதை கொண்டு வந்து இங்க சிவகாசியில தீப்பெட்டி செய்ய ஆரம்பிச்சு இவங்களோட சந்தையில போட்டி போட முடியாம கல்கத்தா கம்பெனி எல்லாம் மூடிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு திறமையாக இன்னைக்கு கல்கத்தால தீப்பெட்டிக்கு கல்கத்தாக்கு சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் உற்பத்தி ஆகிற தீப்பெட்டியில அல்லது இந்தியா இந்திய சந்தைக்கு தேவையான தீப்பெட்டிகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் தமிழ்நாட்டில் தான் தீப்பெட்டிகள் உற்பத்தி ஆகிறது. அந்த தொண்ணூறு சதவீதத்துல தொண்ணூறு சதவிகிதம் உங்க விருதுநகர் மாவட்டத்தில் தான் உற்பத்தி ஆகிறது. கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, இந்த மூணு ஊர் தான் தீப்பெட்டி. வேற அங்கங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம், விதிவிலக்கா இருக்கலாம். தீப்பெட்டி மருந்து இருக்கு, தீப்பெட்டி செஞ்சாச்சு. அந்த மருந்தை வச்சுக்கிட்டு வேற என்னெல்லாம் செய்யலாம்? அப்பதான் அவங்களுக்கு யோசனை வந்தது, பட்டாசு செய்யலாம் அப்படின்னு. தீப்பெட்டிக்கு அப்புறமா ஒரு வேல்யூ அடிஷனா பட்டாசு வந்துச்சு. பட்டாசுக்கு நிறைய பிரிண்டிங் வேணும், அச்சடிக்கணும், சுத்தணும். தீப்பெட்டிக்கும் பிரிண்டிங் வேணும், அந்த லேபிள் ஒட்டுறதுக்கு பிரிண்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டணும். அப்படித்தான் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் வந்துச்சு. அது வரைக்கும் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் கிடையாது. தமிழ்நாட்டில், இந்தியாவிலே முத முதல்ல தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு, மயிலாடுதுறை பக்கம் கடற்கரை, டேனிஷ் ஆட்சி நடந்த இடம். அங்கேதான் முத முதல்ல பிரிண்டிங் பிரஸ் வந்துச்சு. இந்தியாவிலேயே முதல் பிரிண்டிங் பிரஸ் தரங்கம்பாடி. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, உடனே நம்மளாம் நினைக்கலாம், அந்த பிரிண்டிங் பிரஸ்ல அன்னைக்கே கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம்லாம் அச்சடிச்சிருக்கலாமே, பெரிய புராணம்லாம் அச்சடிச்சு கொடுத்துருக்கலாமே, இந்து மதத்தை வளர்த்திருக்கலாமேன்னு கேள்வி கேட்பீங்க. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல பைபிள் மாத்திரம் தான் அச்சடிக்கணும்னு சட்டம் போட்டான். அச்சயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகும் கூட பைபிளை தவிர வேற எதுவும் அந்த தரங்கம்பாடி பிரஸ்ல போய் அச்சடிக்க முடியாது. அது மாத்திரம், அதுக்கு தான் அந்த பிரிண்டிங் பிரஸ்ஸை பைபிள் அச்சடிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்தான். மற்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லை, தடை. நாம போராடி அதை அந்த பிரிண்டிங் பிரஸ் நாம வச்சு நம்ம இலக்கியங்கள், நம்ம பத்திரிகைகள், பாரதியார் மாதிரி இந்தியா பத்திரிகை, சுதேசமித்திரன் பத்திரிகை எல்லாம் நடத்துறதுக்கு அதுக்கப்புறம் நூறு வருஷம் ஆகி போச்சு. எப்படி இருந்தது பாருங்க வெள்ளைக்காரனுடைய ஆட்சி. அப்படிதான் பிரிண்டிங் பிரஸ் சிவகாசியில வந்தது. முதல்ல தீப்பெட்டி வந்தது, தீப்பெட்டிக்கு பின்னால பட்டாசு வந்தது. தீப்பெட்டியோட மகன் தான் பட்டாசு. பட்டாசு தீப்பெட்டி ரெண்டுக்கும் பேரப்புள்ளதான் பிரிண்டிங் அச்சு.